தேவமார் சமூகத்தை சேர்ந்த அந்த கோயிலே தேவமார் சமூகத்தை சேர்ந்த கோவில். தேவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இளைஞர்களோடு தீர்த்த எடுக்க எடுப்பதற்காக முதலிலே சென்று திருச்செந்தூர் நாழிக்கிணறு, குலசேகரப்பட்டினம் அங்க, அதுக்கப்புறம் திருச்செந்தூர் நாழிக்கிணறு கடல்ல தீர்த்தம் எடுத்துட்டு தாமிரபரணி ஆற்று தீ தீர்த்தத்துக்காக முக்காணிக்கு வராங்க. முக்காணியில வந்து தீர்த்தெடுக்க போறாங்க. அதுல வந்து அந்த முக்காணி பாலத்துக்கு மேற்கு பக்கம் தாரங்க தாரா, அதாவது டிசிடபிள்யூ தாரங்க தாரா கெமிக்கலுடைய இது அந்த மோட்ரு, மூணு ராட்சச மோட்டார் அந்த இடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன்னிங்லேயே இருக்கும். ரன்னிங்கில் இருக்கிறப்ப அந்த இடத்துல இவங்க வந்து குலையங்கரிசல்காரங்க எந்த இடத்துல பள்ளம் இந்த அந்த ராட்சச மோட்டர் தொடர்ந்து ஓடுனதுனால அந்த இடத்துல வந்து ராட்சச பள்ளம், ஆழம் அளவிட முடியாத ஆழம். இது ரெகுலரா இருக்கு. இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா ரெகுலரா வருஷ வருஷம் குறைஞ்சது பத்து பேருக்கு மேல செத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா நான் இப்ப விசாகம், வைகாசி விசாகத்துக்கு பத்து எண்ணிக்கை ரெடியா இருக்கும். நான் இதை ஏதோ நான் தப்பான நோக்கத்துல சொல்றேன்னு நினைக்காங்க. இதுல அரசியலுக்கோ இல்ல நடக்கிற ஆட்சிக்கோ இதுக்கு சம்பந்தமே கிடையாது. எதுக்காக சொல்லணும், நான் ஒரு கட்சியை சேர்ந்தவன்றதுக்காக தயவு செய்து சொல்லல, உண்மையை சொல்றேன். ஏன்னா அதிமுக ஆட்சியிலும் இது நடந்திருக்கு, இது கண்டுக்கிடாம இருந்திருக்காங்க. ஏன்னா யாரும் அதை கவனத்துக்கு எடுத்துட்டு போகல. இப்ப நான் என்னுடைய ஊர்ல நடந்ததுனால நான் திமுகவுல நாளைக்கு பொதுக்குழு விடிஞ்சா போகணும். ஆனாலும் என் ஊர், நான் பிறந்த ஊர்ல ஒரு அஞ்சு ஆறு வீடு இருக்கக்கூடிய தேவர் சமூகத்தை சேர்ந்த மக்கள், கம்மியான மக்கள், எங்க மக்கள் முழுசா ஆதரவோட அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி இப்போ மூணாவது வருஷாபிஷேகம். இது முடிஞ்ச உடனே செவ்வாய்க்கிழமை கோயில் கூட தீர்த்தெடுக்க போனதுல பதினேழு வயசு பையன், அந்த பையன் பதினேழு வயசு பையனை உள்ள அவன் குடத்தை எடுத்துட்டு போய் கொஞ்சம் முங்கி எடுக்கணும்னு குடத்தை முங்கி தண்ணி எடுக்கான். உள்ள போனவன் குடம் மேல வருது, த ஆள வரல. உடனே க கொஞ்ச நேரத்துல கையை மேல இப்படி தூக்கி தூக்கி காட்டியிருக்கான். காட்டின உடனே ஒரு மூணு பையங்க என்ன பண்றாங்க, உள்ள போய் அந்த அந்த மூணு பையங்க காப்பாத்த போறாங்க. முடியல. அவன் இவங்க செயினை இழுத்துட்டான், ஒரு வேட்டி இழுத்துட்டான், ஏன்னா உயிர் போக போகுது. உயிர் வாயில அவன் மூணு பேர் சேர்ந்து இழுக்க முடியல. இதை என்ன பண்றாங்க, அங்க உள்ள யாதவர் தெருவில் உள்ள ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த அங்க உள்ள அந்த முக்காணி உள்ள கோனாறு சமுதாயத்தை சேர்ந்த அந்த மக்கள் பாத்துடுறாங்க. அவரும் திமுக கிளை கிளைக்கழக செயலாளர் அந்த ஏரியாவில், ஏற்கனவே ஊராட்சி கழக செயலாளராக இருந்திருக்காரு. ஓடி போய் அவங்க மூணு பேரை சத்தம் காட்டி குதிச்சு இந்த மூணு அவங்க அவனை பார்க்கல, இந்த மூணு பேரை தான் இழுக்காங்க. இந்த மூணு பேரை இழுக்கும் போது ரெண்டு பேரை இழுக்காங்க, ஒருத்த மட்டும் அவரை பிடிச்சு உள்ள இழுக்கான். உடனே அவர் என்ன பண்றாரு, இவனு இவனையும் பிடிச்சுக்கிட்டு உள்ள முங்கி காலை வச்சு போர்ட்ஸ் பண்ணி, அவர் கொஞ்சம் நல்லா இருப்பாரு, போர்ட்ஸ் பண்ணி பெட்டக்ஸ்ல மிதிச்சு தள்ள உடனே வெளியே வந்துட்டான்.
ஒரு மிதி மிதிச்ச உடனே இங்கே வந்து
உடனே மூணு பேரையும் தள்ளி வெளியே கொண்டாடுறாரு. அந்த ஒன்னோட சேர்த்து இந்த மூணு சேர்ந்து அவர் இல்லைன்னா நாலு பாடி இன்னைக்கு காரணம் என்னன்னா முழுங்க முழுங்க அந்த தாரங்க தாரா கெமிக்கல் தான், அந்த பள்ளம் தான் காரணம்.
நாலு.
அந்த ராட்சச மோட்டரு தெரியாது, வெளியூர்காரங்க உள்ள போய் குளிச்சு போனாங்கன்னா உள்ள இழுத்துருது. உள்ளூர்காரங்க வந்து அந்த சைட்லயே குளிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க, அவங்க தப்பிச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு விவரம் தெரியுது. இதுக்கு இது வரைக்கும் யாரும் அந்த நடவடிக்கை எடுக்கல. காவல்துறையை நான் குறை சொல்லணும்னு நான் சொல்லலை. ஒரு விஷயம், போலீஸ் வந்து இதுல போலீஸுக்கும் இந்த நடவடிக்கைக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் போலீஸ் என்ன செய்யுதுன்னா, காவல்துறையில உள்ள அந்த கன்சல்டேஷன் அதிகாரி இருந்தாலும் நீச்சல் தெரியல, வெளியூர்காரங்க ஆழம் தெரியல, உள்ள போய் செத்துட்டாங்கன்னு ஒரு ரிக்கார கொடுத்து. இந்த பையனுக்கு எங்க ஊர் பையன் நீச்சல் நல்லா தெரியும். இப்போ இந்த மூணு பையனையும் நான் கூப்பிட்டு வரேன் நீச்சலுக்கு. நான் நீச்சலுக்கு நான் எங்கே கூட இருக்கீங்களா, நாங்கள் நீச்சலுக்கு நாங்கள் ரெடி. ஏன்னா அந்த பையனுக்கு நல்லா நீச்சல் தெரியும். ஏன்னா இந்த உயிரை பதினேழு வயசு உயிரை விட்டுட்டு நான் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருக்கேன், திமுகங்கிற அரசியல் இயக்கத்தில் இருக்கேன், நான் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என் சொந்த ஊர் மைனாரிட்டி குடும்பங்கள் உள்ள ஊர், தேவர் ஒரு பையன் நிற்கதியா நிற்கக்கூடிய ஒரு குடும்பம். நான் அதை விட்டுட்டு நான் பொதுக்குழு போனேன்னா என்ன நாளைக்கு அந்த ஊர்ல காரி துப்பி விடுவோம். நான் போக முடியாம நான் இன்னைக்கு இதுக்கு முடிவு தெரியணும். அப்ப ஏன்ட்ட வந்து கேட்டாரு. அப்ப நான் கேட்டேன், எஃப்ஐஆர் போட்டாச்சு எப்படிப்பா போட்டிருக்குன்னு. இப்படி நீச்சல் தெரியாம போட்டிருக்கு, நடந்தது என்ன உடனே ஸ்பாட்லேயே போய் விசாரிச்சேன். லொக்கேஷன் போனேன், யார் யாரெல்லாம் காப்பாத்தினாங்கன்னா அவங்க வீடு முக்காணி, அந்த தெருக்குள்ள போய் அவங்க எல்லாத்தையும் நான் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன். பார்த்து விவரம் கேட்டேன், இதான் நிலைமை. நாளைக்கு அவங்கள இவங்களால சரி கட்ட முடியும். ஆனா என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் சரி கட்டுறதுங்கிறது எனக்கு கடவுளை தவிர வேற நான் யாருக்கும் பயப்படவும் மாட்டேன், எனக்கு எதுக்கும் அஞ்சவும் மாட்டேன். எனக்கு தேவை இதுக்கு இனி முற்றுப்புள்ளி ஆகணும். இனி எந்த உயிர் அந்த இடத்துல சாகக்கூடாது. இந்த பையன் உயிர் போனதோட இனி அந்த ஆத்துல எந்த உயிரும் போகக்கூடாது. இதுதான் என்னுடைய முழு கான்செப்ட். ஏன்னா இதுக்கு இந்த வைகாசி விசாகத்துல யாராவது செத்துதுன்னு சொன்னா அந்த கம்பெனி நிறுவனத்துக்கு அடுத்தாப்புல என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த கம்பெனி நிறுவனம் வந்து அசால்ட்டா பணத்தை வச்சு சரி கட்டி கதையை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். இது நடக்காது, இது நடக்க விட மாட்டோம். அது யாரா இருந்தாலும் சரி, யார் தலையிட்டு இருந்தாலும் அதுக்கு விட முடியாது. ஏன்னா இது தர்மமே கிடையாது. கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இது வரைக்கும் யாரும் கேட்கல. குழையங்கர் செல்கார ஒரு பதினேழு வயசு பையன் நிற்கதியான குடும்பத்தில் உள்ள சாக போய், நான் ஒரு பொது வாழ்க்கையில ஒரு அரசியல் இயக்கத்துல இருக்கிறதுனால நான் ஸ்பாட்டுக்கு போய் பார்த்து விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சு பாடி வாங்க முடியாதுன்னு சொல்றேன். இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி இவனை மிரட்டுறாரு. தாய் மாமனை என்ன இங்க வந்து வேகமா பாடி வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போயிட்டு அங்க போய் என்ன நாடகம் நடிக்கன்னு கேட்காரு. நான் போனை வாங்கிக்கிட்டேன். போனை வாங்கி நான் ஃபுல்லா அவர் பேசுனதை ஃபுல்லா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அவர் பேசிக்கிட்டே இருக்காரு, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்பல. ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல, சார் இப்ப நீங்க பேசுனதை பூரா நான் கேட்டுக்கிட்டேன்.
இந்த இன்ஸ்பெக்டர்
அந்த ஆத்தூர் ஸ்டேஷன் மெயின் ரோட்ல இருக்கு இல்லையா, அந்த லிமிட் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர். உடனே நான் போன்ல சொல்றேன், நீங்க என்ன பேசுறீங்களோ அதை பூரா நான் கேட்டுக்கிட்டேன். நான் உங்ககிட்ட ஓப்பனா சொல்றேன், அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். நான் கேட்டுக்கிட்டேன், நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன். அவர்கிட்ட ரெக்கார்ட் பண்ணேன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நான் விபிஆர் சுரேஷ் பேசுறேன், பத்து வருஷம் சேர்மன். ஏன்னா எனக்கு நான் பொது வாழ்க்கையில பல ஆண்டு காலம் இங்கே இருக்கேன். என்னுடைய உடன் பிறந்தவன் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்திருக்காரு என்ன தூத்துக்குடி தொகுதியில. நீங்க என்கிட்ட தான் பேசிக்கிட்டு, இப்போ நீங்க அவன் பேசுனது இல்லை, இப்போ நான் தான் பேசுறேன் சார். நான் தான் நாளைக்கு எங்களுக்கு பொதுக்குழு, நான் எங்க பொதுக்குழுக்கு போகணும், அதை கூட நான் கேன்சல் பண்ணிட்டு நான் மக்கள் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். பாடியை வாங்கக்கூடாதுன்னு சொன்னது நான் தான். பாடியை வாங்க போறது இல்லை. எங்களுக்கு மீண்டும் எந்த உயிர் பொலியும் அந்த ஆத்துல ஆகக்கூடாது நீ என்ன, அதுக்கு நீதி வேண்டும். இது வரைக்கும் போர்டு வைக்கல. நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நான் இதை கத்துன பிறகு ஒரு டிஜிட்டல் போர்டு வைங்கன்னு டிஎஸ்பி வந்து இன்ஸ்பெக்டர் ஆன் பண்ணி இன்ஸ்பெக்டர் இப்ப டிஜிட்டல் போர்டு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப தான் இதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆமா, சரியான தடுப்பு வேலி அமைச்சு இங்க யாரும் இந்த எல்லைக்குள்ள வந்து எந்த மக்களும் குளிக்க கூடாது அப்படின்னு இந்த பக்கம் அந்த ஆத்துக்கு அந்த அவன் தண்ணி இருக்கிற சைடுல வடக்கு பக்கம் போடணும், தெற்கு பக்கம் போடணும், ரெண்டு சைடும் போடணும். ஆமா, யாரும் போகக்கூடாதுன்னு போட்டு தடுத்தா மட்டும்தான் அந்த உயிர் பலியை காப்பாற்ற முடியும். இது வரைக்கும் எண்ணிக்கையில் அடங்காத உயிர்கள் பலியாயிருக்கு. எத்தனையோ கவர்மெண்ட் நடந்திருக்கு, எத்தனையோ ஆட்சிகள் நடந்திருக்கு, மாத்தி மாத்தி நடந்திருக்கு. அதெல்லாம் யாரும் கண்டுக்கல. குழையங்கரிசல் ஊர்ல உள்ளவன் செத்ததுனால இதுக்கு ஒரு தீர்வு வந்தாகணும். நாங்க விட முடியாது. இதுல யார் பேக்ரவுண்ட் வந்தாலும் சரி, யார் அச்சுறுத்தலுக்கோ யார் மிரட்டலுக்கோ இல்லை நீ அரெஸ்ட் பண்ணிடுவேன் உள்ள போட்டுருவேன், அதெல்லாம் நாங்க எதுக்கும் பயப்படணும், எதுக்கும் தயாராக தான் நாங்க இருக்கோம். ஏன்னா அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட தயார் இல்லை. எங்களுக்கு தேவை இனி அந்த இப்ப நல்ல வேலை விசாகம் விசா வைகாசி விசாகம் வருது, பத்து எண்ணிக்கை சாகுன்னு சொல்றாங்க சார். எவ்வளவு குட கொதிப்பான ஒரு நிகழ்வு. இதை கேட்கறதுக்கு நாதி இருக்காப்ப? இதை ஒண்ணு கவர்மெண்ட் நாலேஜுக்காவது கொண்டு போகணும் இல்லையா? கவர்மெண்ட் நாலேஜுக்கு அரசுக்கு கொண்டு போய் இதுக்கு ஒரு தீர்வு கண்டிருக்கணும். காரணம் தாரங்கதாரா கெமிக்கல்காரன் அந்த டிசிடபிள்யூ இவ உட்கார்ந்துட்டு அங்க லோக்கல் சரி கட்டிக்கிட்டு இவங்க அதையும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எவன் செத்தாலும் நீச்சல் தெரியல, ஆழம் தெரியாத இடத்துல போய் செத்துட்டாங்க. இதுதான் ரெக்கார்டு. இப்ப நாங்க அந்த தகவல் உரிமை சட்டத்தின் மூலமா எத்தனை பேர் இது வரைக்கும் செத்துருக்காங்க, எத்தனை ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு பார்க்க போறோம்.
காவல்துறை விசாரணை இப்படிதான் இருக்கா? நீச்சல் தெரியலன்னு அடிக்கடி இப்படியே தான் சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
இதேதான் நடந்துகிட்டு இருக்கு இது வரைக்கும். நீங்க இந்த ஆட்சியை மட்டும் நினைக்க கூடாது. இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சிகளே அதான் நடந்திருக்கு. இது ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. விசாகத்துக்கு பத்து பேர் சாவான் பாத்துக்கோங்க. இந்த விசாகம் நடக்கல, நம்ம இந்த வைகாசி விசாகம் குறைஞ்ச பத்து பேர் செத்துருவாங்கன்றாங்க. ஆமா, வந்தவன் போயிட்டு சில பாடியை கொண்டும் போயிடுவானா, கே போலீஸ் ஸ்டேஷன் வேண்டாம் கேஸ் வேண்டான்ட்டு இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆமா, இப்ப இப்ப நம்ம வந்து மழை கிடையாது, வெள்ளம் கிடையாது, தண்ணியில நீரோட்டம் கிடையாது, சும்மா தான் இருக்கு. எப்படி தண்ணி தண்ணி உள்ளவங்களுக்கு தண்ணியில பேய் இருக்கா, பிசாசு இருக்கா? தண்ணியில பேய் பிசாசு எது இருக்காது, அப்படி இருக்குண்டோ?
அவனுடைய ராட்சச மோட்டார் என்ற பேய், அந்த ராட்சச மோட்டார் என்ற பிசாசு, அந்த நிறுவனம் தான், அந்த நிர்வாகம் தான் அந்த பிசாசு. அந்த உயிர்கொல்லி வந்து தாரங்க தாரா கெமிக்கல் இதுதான் பேய், பிசாசு, உயிர்கொல்லி. இதான் உண்மை. இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன வந்தாலும் சரி, சரியான தீர்வு எடுக்கலைன்னா, இந்த உயிருக்கு அவன் சரியா பதில் சொல்லலைன்னா என்ன நடக்குன்னு தான் நானும் பார்க்க போறேன். இதுல என்ன சுற்ற போறானா, இல்ல பொய் கேஸ் போட்டு எங்களை உள்ள போட்டுருவானா?
ஆனா இப்போ
எதுக்கும் தயார், நான் தயார். ஆமா, எந்த மாற்றமும் கிடையாது.
எல்லாத்துக்கும் போனோம். அதில் திருச்செந்தூருக்கும் குலசேகரம் தீர்த்தம் எடுத்து வந்துட்டோம். கடைசி நம்ம ஆத்தூர் பாலத்துக்கு கீழே முக்காணி பாலம், ஆத்தூர் ஊர் முக்காணி பாலம், அங்கே தீர்த்தம் அந்த நாலு பேர் உள்ளே போயிருக்கோம். போனதில் அவன் முன்னாடி போயிட்டான். நீச்சல் தெரிஞ்ச பையன் தான், நல்லா முன்னாடி போயிருக்கான். ஒரு ராட்சச மோட்டர் அந்த இடத்துல இருக்கு பார்த்துவாங்க. அங்கே போய் ஆமாம் அங்கே போய் தண்ணி எடுக்க நீச்சல் அடிச்சு வாரம் அந்த மோட்டர் ஆனது இழுத்து அவனை உள்ளே குளிக்கல போட்டு அதுக்கு மேலே வர முடியல அவனுக்கு. இந்த நான் மூணு பேருமே நாங்கள் உள்ளே மாட்டிக்கிட்டோம். போராட்டம் உயிர் போராட்டம். இன்னொரு ஆள் ஊராளுக்கு வந்து நான் காப்பாற்றிட்டாங்க. அவ்வளோதான். வேற ஒண்ணும்
அவன் எப்படி உள்ள மா சிக்கிக்கிட்டானோ?
உள்ளே சிக்கிட்டான். ஒன்றும் செய்ய முடியல, வெளியே முடியல,
அவனால வெளியே வர முடியலண்ணா.
எவ்வளோ நாள் எவ்வளோ நேரத்தில் எடுத்தீங்க?
பைப்புக்குள்ள இல்ல, வெளியே வர முடியல. அவனை தண்ணி உள்ள இழுக்கு.
வேற முடியல, இழுக்க முடியல.
எவ்வளோ நேரம் கழிச்சு எடுத்தீங்க?
ஆனா கீழே மண்ணும் கிடையாது சுத்தமா.
ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிட்டு ஃபயர் இன்ஜின் வந்து அப்புறம் எடுத்தான் பார்த்துக்கோங்க.
எவ்வளோ நேரம் கழிச்சு? ஏய், தீயணைப்பு fire.
fire engine வந்து தான் இருக்கும்.
ஆ fire engine fire engine.
மூணு பேர் காப்பாத்தனா அவன் நாலு பேர் எண்ணிக்கை.
உள்ள போயிருப்பாங்க. அதே பிரஷருக்கு உள்ள போயிருப்பாங்க.
இதுல தப்பிச்சது நீங்க.
நீ அப்ப இந்த பக்கம்.
இந்த பையங்களை இழுக்கிற அளவுக்கு அது அவ்வளவு பிரஷர் இருக்கு வாலிப பையங்களை.
அவங்க எல்லாம் மூணு பேர் காலி.